புனிதர்களின் அடிச்சுவட்டில் நவம்பர் 4 புனித சார்லஸ் பொரோமியோ, கர்தினால், மிலான் நகர பேராயர். புனித சார்லஸ் பொரோமியோ 16ஆம் நூற்றாண்டில் இத்தாலியில் ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தார். 22வது வயதில் குருவாவதற்கு முன்னரே கர்தினாலாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருச்சபையின் அரசில் வெளியுறவு செயலாளராக செயல்பட்டார். திரு அவையிலே பிரிவினைகள் தோன்றிய காலத்திலே வாழ்ந்த புனிதர் இவர். புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய சமகாலத்தவர். பல்வேறு சீர்திருத்தங்களை திருச்சபையின் நடைமுறையில் கொண்டு வந்த திரிதெந்தின் சங்கத்தை செயல்பட வைத்ததில் இவருடைய பங்கு மிக முக்கியம். இவருடைய முயற்சியால் தான் குருத்துவ பயிற்சி இல்லங்கள், ஞாயிறு மறைக்கல்வி போன்றவை திருச்சபையிலே தோன்றின. 27வது வயதிலே மிலான் நகர பேராயராக அவர் நியமிக்கப்பட்டார். அந்த நகரம் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட போது எல்லாரும் அந்த நகரை விட்டு வெளியேறினார்கள். ஆனால் அவர் வெளியேறாமல் ஏழை எளியவருக்கு உணவளித்து கொண்டிருந்தார். அல்சர் நோயாளிகளின் பாதுகாவலர் என்று அறியப்படுகின்றார். தன்னுடைய முயற்சிகளில் அவர் பல்வேறு எதிர்ப்புகளை எதிர்கொண்டார். ஆயினும் அவர் யாரோடும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அவர் தனது 46வது வயதிலே இறையடி சேர்ந்தார். 1610இலே புனிதர் பட்டம் பெற்றார். அவருடைய நினைவாக 115 அடி உயரத்திலே அவருடைய சிலை அரோனா என்ற ஊரிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது உலகின் உயரமான சிலைகளில் ஒன்று. ஜெபம் எல்லா புண்ணியங்களின் தொடக்கமும் நிறைவுமாக இருக்கிறது என்று அடிக்கடி இந்த புனிதர் சொல்வார். இந்த புனிதருடைய நாமம் தாங்கி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நாம விழா வாழ்த்துக்கள். புனித சார்லஸ் பொரோமியோவே எங்களுக்காக மன்றாடும். ஆமென்.